அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரஜுலன் கால யா ரசூலல்லாஹ் ஆக்கிலுஹா வ அத்தவக்கல் அவ் உத்லிகுஹா வ அத்தவக்கல் கால ஈகில்ஹா வ தவக்கல். ரவாஹு துர்முதி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், ஒரு மனிதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து வினா விடுத்தார், நான் என்னுடைய வாகனத்தை கட்டி போட்டு விட்டு அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள்ளவா, அல்லது வாகனத்தை அவிழ்த்து விட்டு விட்டு அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள்ளவா? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் உரைத்தார்கள், கட்டி போட்டு விட்டு அல்லாஹ் மீது நீ முழு நம்பிக்கை கொள் என்று சொன்னார்கள். சுருக்கமான வாசகங்கள், ஆழமான கருத்துக்கள், அழகிய வாசகங்களும் கூட. எவ்வளவு அழகான வாசகம் பாருங்கள். ஆக்கிலுஹா வ அத்தவக்கல், அவ் உத்திலிக்குஹா வ அத்தவக்கல், ஏகில்ஹா வத்தவக்கல். அருமையான வாசகங்கள். இந்த உலகத்திலே நாம் சுய முயற்சியிலே ஈடுபட வேண்டும், உழைப்பிலே ஈடுபட வேண்டும், அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொண்டு தவக்குல் வைத்து எந்த உழைப்புகளிலையும் எந்த முயற்சிகளிலையும் ஈடுபடாமல் இருக்கக்கூடாது. நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். நம்முடைய பங்களிப்புக்கு பின்னாலே அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஒரு இடத்திற்கு நாம் வருகிறோம், டூ வீலரில் வருகிறோம், ஏதாவது வாகனங்களில் வருகிறோம் என்றால் அல்லாஹ் பார்த்து கொள்வான் என்று அப்படியே விட்டு விட்டு வர முடியாது, பூட்டாமல் வர முடியாது. நாம் பூட்டி விட்டுத்தான் வர வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதை அறிவுறுத்தர், உன்னுடைய பங்களிப்பு என்ன, நீ பூட்டி விட்டு வா, சைக்கிளை லாக் பண்ணி விட்டு வா, அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள், அல்லாஹ் அதை பாதுகாப்பான். அதற்கு பின்பு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். வாகனத்தை அவிழ்த்து விட்டு விட்டு ஒட்டகையோ குதிரையோ அல்லது பூட்டாமல் இருந்து விட்டு அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள்வது என்பது அது தவக்குல் கிடையாது என்று சொன்னார். ஏக்கில்ஹா வத்தவக்கல் என்றார். முதலிலே நீ பந்தோபஸ்து பண்ணிக்கொள், அதற்கு பின்பு அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள். நாம் நம்முடைய வீடுகளிலே வீட்டை பூட்டி விட்டு சாவி அப்படியே வெளியே தொங்க விட்டுவிட்டு வர முடியாது. வீட்டிற்கு உள்ளே பீரோலை பூட்டிவிட்டு பீரோலுக்கு மேலேயே சாவியை வைத்து விட்டு வந்தால் அதுவா முழு நம்பிக்கை தவக்குல்? எத்தனை வீடுகளில் திருடு போகிறது, சர்வ சாதாரணமாக திருடு போய் விடுகிறது. காரணம், நம்முடைய மக்கள், நம்முடைய பெண்மணிகள் அதனுடைய அந்த திறவுகோள்களை அப்படி அப்படியே வைத்து விட்டு வந்து விடுகிற காரணத்தினாலே அதை உளவருகின்ற சில பேர், அதை தெரிந்து கொள்கிற சில பேர் திருட்டு வேலைகளில் ஈடுபடுகிறார். ஆக ஒரு பக்கம் நமக்கு அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வேண்டும், மறுபக்கம் நம்முடைய பங்களிப்பு வேண்டும் என்பது இந்த ஹதீஸினுடைய ஒரு அருமையான ஒரு விஷயம். ஆனால் அல்லாஹ் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை அபரிமிதமாக இருக்க வேண்டும். சொல்லப்போனால் அளவு கடந்ததாக இருக்க வேண்டும் உழைப்புக்கு மத்தியில. இந்த உலகத்திலே நமக்கு ஜீவனம் அளிப்பவன் அவன்தான், குடிக்க தருபவனும் அவன்தான், வியாதியை தருகின்ற அந்த அல்லாஹ் தான் நமக்கு ஷிஃபாவையும் தருகிறான், முழு நிவாரணத்தையும் தருகிறான். நம்மை வாழ வைப்பவன், பரிபாலிப்பவன், பராமரிப்பவன் அவன்தான், ரப்புல் ஆலமீன் அவன்தான் என்கின்ற அதீத நம்பிக்கை வேண்டும். அதில் சிந்தித்தும் சந்தேகமே கிடையாது. முன்னோர்களுடைய வாழ்க்கை வரலாறு அது நமக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியிலே முவத்தா மாலிக் என்று ஃபாசில் முதுகலை வகுப்பு மாணவர்களுக்கு நடத்துகிறார். அவர்கள் தொகுத்து வழங்கிய அந்த கிதாப் தான் முவத்தா. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மோதிரம் அணிந்திருப்பார்கள். அந்த மோதிரத்திலே ஒரு அழகிய வசனத்தை, வசனத்தினுடைய ஒரு பகுதியை பொறித்திருந்தார்கள். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்கின்ற வாசகம் அந்த மோதிரத்திலே இருந்தது. சின்ன இடத்துல, சின்ன எழுத்துல, மினி எழுத்துல இருந்தது. மக்கள் கேட்டார்கள், குரானில் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு வசனங்களுக்கு மத்தியிலே இந்த வசனத்தை ஏன் நீங்கள் தேர்வு செய்தீர்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல்? அதற்கு அழகான பதில் சொன்னார்கள். குரானிலே இந்த ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீலுக்கு பின்னாலே என்ன வாசம் இருக்கிறது, போய் குரானை நீங்கள் புரட்டி பாருங்கள். ஃபன்கலபு பி நிஅமத்தி மினல்லாஹி வ ஃபதுலின் லம் யம்சசுஹும் சூ வத்தபஉ ரிதுவானல்லாஹ் வல்லாஹு து ஃபதுலின் அதீம் என்கின்ற வசனம் இடம்பெற்றிருக்கிறது. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் இந்த வாசகத்தினுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக நாம் இப்போது ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகிறோம். இகாமத் சொல்வதற்கு சில நிமிடங்கள் இருக்கின்றன. இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கிறோம், சலவாத்து ஓதி கொண்டிருக்கிறோம். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் ஓத வேண்டும். இதனுடைய ஒரு பரக்கத்து என்னவென்று கேட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த வாசகத்தை யார் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய நேமத்து கிடைக்கும், அவருடைய அருள் வளம் கிடைக்கும், அவர்களுக்கு எந்த துன்பங்களும் தூ தீண்டாது, எந்த துன்பங்களுக்கும் அவர்கள் ஆளாக மாட்டார்கள், அல்லாஹுடைய திருப்பொருத்தம் அவர்களுக்கு கிடைக்கும். மத்தபோர் இதுவான் அல்லாஹ். எத்தனை பாக்கியங்கள் கிடைக்கிறது இந்த வாசகத்தின் வாயிலாக. வல்லாஹு தூ ஃபதுலின் அதீம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நமக்கு அள்ளி அள்ளி வழங்கக்கூடியவனாக. தூ ஃபதுலின் அதீம், இந்த வா இந்த பாயிண்ட்ஸ், இந்த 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 பாக்கியங்கள் இருக்கிறதா இல்லையா, அதன் காரணமாகத்தான் என்னுடைய மோதிரத்திலே ஹஸ்பனல்லாஹு நேமல் வக்கீல் என்கிற வாசகத்தை பொறித்திருந்தேன் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஹஸ்பனல்லாஹு நேமல் வக்கீல் நம்முடைய தவக்குலுக்கு உண்டான வெளிப்பாடான ஒரு வார்த்தை. அல்லாஹ் எங்களுக்கு போதும், அவன் மிக நல்லவன். ஹஸ்பனல்லாஹு நேமல் வக்கீல். இதன் இந்த வாசகத்தின் வாயிலாக நம்முடைய தவக்குல் வெளிப்படுகிறது, இறை நம்பிக்கை வெளிப்படுகிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஜின்னிரா என்கின்ற ஒரு பெண்மணி, உமையா பின் ஹலஃப் என்கின்ற ஒரு கொடிய காஃபிருக்கு ஒரு அடிமை பெண்ணாக, பணிப்பெண்ணாக இருந்தார்கள். இஸ்லாத்தை தழுவி விட்டார்கள். இஸ்லாத்தை தழுவி விட்ட காரணத்திற்காக வேண்டியே அந்த பெண்ணின் எஜமானன் பயங்கரமாக சித்திரவதை செய்தான், அந்த பெண்மணியை கொடுமை செய்தான். இதை பார்த்த அபூபக்கர் சித்திக்லானவர்கள் விலை கொடுத்து வாங்கி அந்த பெண்மணியை உரிமை விட்டு விட்டார்கள், விடுதலை செய்து விட்டார்கள். விடுதலை செய்து விட்ட கையோடு கொஞ்ச காலத்தில் அந்த பெண்மணியுடைய பார்வை குறைந்து விட்டது. தஹப பசருஹா வாமியத், இன்னும் சொல்ல போனால் பார்வை இல்லாமலே ஆகிவிட்டார்கள். அப்போது முஷ்ரிக்கீன்கள் அந்த பெண்ணை பார்த்து எள்ளி நகையாடினார்கள், கேலி கிண்டல் பண்ணினார்கள். பார் ஜின்னிரா, நீ இந்த குஃப்ரிலேயே சிறுக்கிலேயே இருந்திருந்தால் உன்னுடைய பார்வை போயிருக்காது. நீ குஃப்ரு சிறுக்கை விட்டுவிட்டு இஸ்லாத்தை தழுவிய காரணத்தினால்தான் நாங்கள் வணங்குகின்ற கடவுள்கள் லாத்து உஸ்ஸா போன்ற கடவுள்கள் எல்லாம் உன் மீது கோபமாக ஆகிவிட்டார்கள். மறுபடி வந்துவிடு, மறுபடி நீ இஸ்லாத்தை விட்டுவிட்டு குஃப்ரு ஷிர்கின் பக்கம் வந்துவிடு, எங்கள் கடவு கடவுள்கள் உம்முடைய பார்வையை திருப்பி தந்து விடுவார்கள். ஜின்னிரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து நம்முடைய பெண் மக்களுக்கு ஜின்னிரா ஜின்னிரா என்று பெயர் வைப்பது உண்டு. இந்த ஜின்னிரா தான், வேறு யாருமே கிடையாது. அதற்கு அம்மா சொன்னார்கள், வல்லாஹி லா யம்லிக்குல் அம்ரை இல்லல்லா என்றார்கள். ஆட்சி அதிகாரத்திற்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருவன் தான். வல்லாஹு லா யம்லிக்குல் அம்ர இல்லல்லா, அவன்தான் சொந்தக்காரன். வலா இலாஹ இல்லல்லா, அல்லாஹுவை தவிர்த்து வணக்கத்திற்குரியவன் எவனுமே கிடையாது. அஹியா அலைஹா, என் பார்வை போய்விட்டால் அதன் பிரகாரம் நான் வாழ்ந்து விட்டு போகிறேன். வ அல்கல்லாஹு அலைஹா, இறந்ததற்கு பின்பு நான் அதே நிலைமையிலே நான் என் இறைவனை நான் சந்திக்கிறேன் என்று ஆணித்தரமாக உறுதியாக சொன்னார்கள். அந்த பெண்மனிடம் இருக்கக்கூடிய அந்த ஈமானை தவக்குலை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தையை சொன்னார்கள். சில நாட்களிலே அல்லாஹ் அந்த பெண்மணியுடைய பார்வையை திருப்பி தந்து விட்டான். அந்த வார்த்தையின் பரக்கத்து தான் காரணம். எல்லாம் அல்லாஹு தான், அவனுடைய சக்தி தான் வேலை செய்கிறது என்று சொன்ன அந்த வார்த்தையினுடைய பலாபலன் ரத்தல்லாஹு அலையா பசரகா. சொல்லப்போனால் அசுபகத்த அக்குவா மிம்மா காணத், ஏற்கனவே இருந்த அந்த பார்வையை விட இன்னும் ஷார்ப்பாகிவிட்டது, பார்வை மிகவும் கூர்மையாக ஆகிவிட்டது. சிக்கத்தன் ஃபில்லா, அதற்கு காரணம் அல்லாஹ் மீது அந்த பெண்மணி கொண்டிருந்த நம்பிக்கை ஏத்திமாதன் அல்லாஹ்.
அதீதமான ஒரு உறுதி, தவக்குல் அல்ல தவக்குல் தான் காரணம் என்று குறிப்பிடுகிறார்கள். இது நடந்த நிகழ்ச்சி அருமை சகோதரர்களே. எந்த ஒரு காலகட்டத்திலையும் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹ் மீது நாம் முழு நம்பிக்கை வைத்திருந்தோம் என்றால் அந்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகவே போகாது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதோ இன்னொரு நிகழ்ச்சி அருமை சகோதரர்களே, மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உறக்கத்திலே மனாமிலே பார்க்கிறார்கள். மனாமிலே ஒருவர் சொல்லுகிறார், எழு எழுந்து இதோ பசரா பசராவில் இருக்கிறார்கள் ஒரு பள்ளி, அங்கே நீ போ, ஒரு இளைஞன், அந்த இளைஞன் பசியோடு இருக்கிறான், கடுமையான பசியோடு, அவருக்கு நீ உணவு கொண்டு செல் என்று மனாமிலே ஒருவர் கூறுகிறார். சில மனம் அப்படியே அப்பட்டமா நிதர்சனமா நடக்கும். வெகு வேகமாக இமாம் மாலிக் ரம் மாலிக் இப்னு தீனார் தாங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். வெகு வேகமாக எழுந்து உணவை எடுத்துக்கொண்டு பள்ளிவாசலுக்கு செல்கிறார். ஃபரஐத்து ஷாபன் எதுக்குறல்லா, அந்த பள்ளியில ஒரு இளைஞர் அல்லாஹ்வை திக்ர் செய்தவாறு அமர்ந்திருக்கிறார். அவர் அருகே கொண்டு போய் உணவை வைக்கிறார். கனவில கண்ட காட்சி அதற்கு பின்பு நனவாகிறது. உணவை கொண்டு போய் வைக்கிறார்கள். சொன்னார்கள், இத தஸ்த இலைய இன்னனி ஃபி ஹாதல் மாக்கன், இதை நீங்கள் சாப்பிடுங்கள், உங்களுக்கு வேற ஏதாவது தேவையா இருந்தால் நீங்கள் என்னிடத்திலே சொல்லுங்கள், இதோ நான் உங்கள் அருகே தான் அமர்ந்திருக்கிறேன். அப்போதான் அந்த இளைஞர் பதில் சொல்லுகிறார். அந்த மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கின்ற அந்த மகான், அவர் பெரிய மகான், அதனால் தான் மகானாக இருக்க போய்த்தான் அது போன்ற கனவு அவர்களுக்கு தென்படுகிறது. அந்த இளைஞர் சொல்லுகிறார், இப்ப கைஃபா அஹ்தாஜு இலைக்க, உன் பக்கம் நான் எப்படி தேவையாக முடியும்? வ அன்சல்லா அன்சல்லது அருசலக்க இலை ஃபி ஹாதல் மக்கான், இந்த இடத்திற்கு உன்னை அனுப்பி வைத்த அல்லாஹ்வை மறந்துவிட்டு உன் பக்கம் நான் எப்படி தேவையாக முடியும்? அங்கே அவர் நினைவு கூறுகிறார், அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார். அல்லாஹ் தான் எல்லாம், என்னை பசியாக போட்டவன் அந்த அல்லாஹ் தான், அந்த பசிக்கு உணவை கொண்டு வந்து சேர்த்திருப்பவன் அந்த அல்லாஹ் தான். அவர் நினைத்து பார்க்கிறார், நீதான் எனக்கு உதவினாய் என்று நினைக்கவில்லை, நன்றி செலுத்திருப்பார், அது வேறு விஷயம். ஆனால் நம்மை பசியா, காரணம் குரானிலே ஒரு அருமையான வசனம், அல்லதி ஹலக்கனி ஃபஹுவ யுத்இமினி, அவன்தான் என்னை படைத்தான், அவன்தான் எனக்கு உண்ண தருகிறான். வல்லதி உவ யுத்இமினி, உண்ண தருகின்றவன். வல்லதி ஃபஹுவ யஹ்தீனி, அவன்தான் எனக்கு ஹிதாயத்து செய்கிறான், அவன்தான் உண்ண தருகிறான், அவன்தான் எனக்கு குடிக்க தருகிறான் என்கின்ற அந்த வசனம். அந்த வசனம் அப்படியே அங்கே மெய்யாகிறது, நிதர்சனமாக ஆகிறது. மக்காவிலே பார்க்கலாம் அருமை சகோதரர்களே, மினா அரபாத் முஸ்தலிஃபாவிலே நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள். குடிக்க ஒரு பாட்டில் தண்ணீர், நான் ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த அந்த அனுபவங்களை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மிகப்பெரிய பணக்காரர்கள், செல்வந்தர்கள், உண்ண உணவு இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருப்பார்கள். அதற்கு பின்பு அடுத்தடுத்த கூடாரங்களில் உள்ளவர்கள், இந்த செய்தியை தகவலை தெரிந்தவர்கள், அவர்கள் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மிச்சப்பட்ட உணவுகளை கொண்டு வந்து கொடுப்பார்கள். ஆனால் இவர்கள் வசதி படைத்தவர்கள் தான். அப்படியானால் பசியாக போடுபவன் அவன்தான், உணவு தருபவன் அவன்தான், நோயை தருபவன் அவன்தான், ஷிஃபாவை தரக்கூடியவன் அவன்தான் என்கின்ற அந்த முழு நம்பிக்கையோடு நம்முடைய உழைப்பின் பங்களிப்பு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீசுகள், இந்த நிகழ்வுகளுடைய பாடமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட பிரகாரம் சொன்ன பிரகாரம் செயல்பட அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.